அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். Sai hospital சார்பாக நான் doctor Arumugam, doctor Indira, doctor Arun உங்களை வரவேற் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான நாள். Sai hospital பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான நாள். இது ஆரம்பித்து, ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஆறு வருஷங்கள் முடிஞ்சு இது ஏழாவது வருஷம் நம்ம போயிட்டுருக்கோம். ஒரு செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி ஒரு முன்னிலைப்படுத்தி நம்ம முன்னாடி வந்துட்டுருக்கோன்றது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நம்ம வந்து என்ஏபிஹெச்னு சொல்லக்கூடிய தேசிய தரச்சான்றிதழ் வாங்கின ஹாஸ்பிட்டல். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேஷன் நம்ம வாங்கியிருக்கோம். அதே மாதிரி லேப் லேப்ரட்டரிஸ்க்கான தரச்சான்றிதழ் என்ஏபிஎல்னு சொல்லக்கூடியது கிட்டத்தட்ட இந்தியா லெவலில் more than ten thousand hospitals இருந்தால் கூட மொத்தமே நாலாயிரம் பேர் தான் வாங்கியிருக்காங்க. அதில் நம்ம ஹாஸ்பிட்டல் ஒன்று. அதுவும் அதிகபட்சமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேராமீட்டர்ஸ்க்கு நம்ம என்ஏபிஎல் வாங்கியிருக்கோம். போதாக்குறைக்கு நம்ம டயாலிசிஸ் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு மிஷின் ரன் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாத ஒரு ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து ஒரு மூணு வருஷமாக நம்ம மாவட்ட நிர்வாகத்து நிர்வாகத்திட்டிருந்து தொடர்ந்து நம்ம பரிசு நம்ம சர்வீசஸ்க்கு அங்கீகாரம் கிடைக்கும் வகையில் நம்ம மினிஸ்டர் தாமோ அன்பரசனாக இருக்கட்டும், நம்ம டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மூலமாக மூணு வருஷமாக தொடர்ந்து நம்ம பரிசு வாங்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் இந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு இலவசமான அந்த டயாலிசிஸ் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் ரொம்ப ஒரு இந்த இந்த மீட்டிங்குடைய முக்கியமான ஒரு கதாநாயகன் சொல்லப்போனால் டாக்டர் அருண் அவர்கள். டாக்டர் அருண் வந்து இந்த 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 மாவட்டத்துக்காரர், இந்த நம்ம மண்ணின் மைந்தன்னு சொல்லலாம். இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. இது வந்து ஒரு இளம் ஆர்த்தோபெடிஷியன்ஸுக்கு ஒரு முன்னுதாரணமாக அவருடைய செயல்பாடுகள் இருக்குது. இவ்வளோ நாளில் நீங்கள் இந்த நீங்கள் மீடியா பர்சன்ஸ் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், இங்கேருந்து காம்ப்ளிகேட்டட் கேசஸ் எல்லாமே வந்து சென்னையை நோக்கி போயிட்டு இருந்த ஒரு காலகட்டம் இருந்துச்சு. இப்போ பல கேஸ்கள், அதாவது முக்கால்வாசி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முக்கால்வாசி கேசஸ் இப்போ செங்கல்பட்டுலேயே அது நடக்கக்கூடிய ஒரு தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு சாதனை நடக்குது அப்படின்னா அது டாக்டர் அருணால தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது உங்களுக்கும் இதன் மூலமாக இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கிறதுல எனக்கு ஒரு பெருத்த மகிழ்ச்சி. இப்போ இந்த இந்த மீட்டிங்கினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி டாக்டர் அருண் அவர்கள் உங்களிடம் விளக்கமாக கூறுவார்.
மதிய வணக்கங்கள். உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இந்த ஒரு சின்ன ஈவெண்ட்டுக்காக எங்களுக்காக வந்ததுக்கு ரொம்ப thanks எல்லாருக்குமே. இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து ஒரு four to five days back வந்து யூஸ்வலாக எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முட்டி ஒரு அளவுக்கு மேலே தேஞ்சிட்டு நடக்க முடியாமல் முட்டி பெண்ட் ஆகிட்டு, இல்லைன்னா அது கிரேட் ஃபோர் சிவியர் ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூட்டு தேய்மானன்றது வந்து இவென்ச்சுவலாக எல்லாருக்கும் முடி நரைக்கிற மாதிரி அது ஒரு டீஜெனரேட்டிவ் ப்ராசஸ். வயசானால் எல்லாருக்குமே அது வரும். பட் ஒரு சிலருக்கு சில ஃபேக்டர்ஸ்னால அது ரொம்ப ஹையர் கிரேட் யங்கர் ஏஜ்லேயே வரும். ஸோ அந்த மாதிரி பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக உலகம் ஃபுல்லாக மோஸ்ட் சயின்டிஃபிக் அட்வான்ஸ்டு சர்ஜரி வந்து டோட்டல் knee replacement. அதில் எவ்வளோ பெண்டாக இருக்க முட்டி வேணாலும் எப்படி வேணால் ஸ்ட்ரைட் ஆக்கலாம். ஜாயிண்ட்டே இல்லாத ரெண்டு எலும்புக்கு நடுவில் இருக்கிற அந்த இறுகி போன இடத்துக்குள்ளே ஒரு செயற்கையான மூட்டையை உருவாக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய மேஜிக் வந்து அந்த சர்ஜரி மூலமாக உலகம் ஃபுல்லாக எத்தனையோ மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்தியாலையும் அது வந்து ரொம்ப ரொட்டீனாக ரொம்ப காமனாக எல்லா டயர் ஆஃப் பீப்புளுமே பயனடைகிற மாதிரி ஈவன் இன் கவர்மெண்ட் காலேஜஸ் இந்த டோட்டல் நீ ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து per day many hundreds of surgeries தமிழ்நாட்டில் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ யூஸ்வலாக அந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட்டில் ஜென்ரலாகவே அந்த சர்ஜரி பண்ணால் ஒருத்தர் திருப்பி எழுந்து நடக்கிறதுக்கு இனிஷியலாக டே ஒன் டே டூ ஆனாலுமே சிவியரான ஒரு நீ பெயினும் அவங்களால ஒரு வாக்கர் சப்போர்ட் இல்லாமல் எழுந்து நடக்கிறதுக்கான ஒரு முயற்சியோ அது முடியாது. அது வந்து ஏன்னா அப்படி தான் அந்த சர்ஜரி பண்ண முடியும். அந்த தசைகளை அப்படி ஓப்பன் பண்ணி தான் கன்வென்ஷனலாக பண்ண முடியும். இப்போ ஒரு பிரெயின் சர்ஜரி பண்ணால் எப்படி ஓட்ட போடுறோமோ அந்த மாதிரி அதை ஓப்பன் பண்ணுறதுக்குன்னு நம்ம we have to go to that approach. So அதில் இருக்க டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, நிறைய முக்கியமான அந்த முன்தொடை தசைகள், குவாட்ரிசெப்ஸ்னு சொல்கிற தசைகள் வந்து கட் பண்ணிட்டு தான் முட்டியே ஓப்பன் பண்ணி சர்ஜரி பண்ணுவோம். ஸோ அது வந்து ஒரு சில இயர்ஸ் முன்னாடி ஜெர்மனியில் ஒரு ஒரு டிஸ்டிங்விஷ்டு ப்ரொஃபஸர் ஒருத்தர் வந்து மினி சப்வாஸ்டஸ் அப்ரோச்னு ஒரு அப்ரோச்சை கண்டுபிடிச்சார். ஆக்சுவலாக வந்து அந்த தசைக்கு அடியில் போய் சர்ஜரி பண்ணுறது, அதை கட் பண்ணாமல். ஸோ அதுவே வந்து ஒரு டென் சென்டிமீட்டர் சைஸில் மொத்தமாகவே ஒரு ஒரு விரலோட நீட்டத்துக்கு தான் ஒரு முட்டியில் ஒரு கோடில் மொத்த சர்ஜரியும் பண்ண முடியுன்றது வந்து இந்த எம்ஐஎஸ் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லப்படுற இந்த அட்வான்ஸ்டு ஒரு புது அப்ரோச் ஃபார் knee replacement. இது காமனாக இந்த ஃபீல்டில் இருக்கவங்களை கேட்டால் தெரியும். இது வந்து சில சர்ஜன்ஸ் பண்ணுவாங்க, அதில் எக்ஸலண்ட் ரிசல்ட்ஸ் வரும். பட் மோஸ்ட் காமன்லி ப்ராக்டிஸ்டு வந்து இது கிடையாது. ஜென்ரலாகவே நீங்கள் எவ்வளோ பெரிய சிட்டியில் எங்கே இருந்தாலுமே இப்படி தான் பண்ணணும்னு அதுக்கு ரூல் கிடையாது. ஸோ எப்படி நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அப்படி பண்ணி பழகி அதுலேயே பெஸ்ட் ரிசல்ட் எடுத்துகிட்டு வருவாங்க எல்லாருமே. பட் பேஷண்ட்டுக்கு அந்த இனிஷியலாக இருக்க பெயின் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஆப்ரேட் பண்ண ஆறு மணி நேரத்தில் ரெண்டு முட்டியும் மாற்றிட்டு படிக்கட்டே ஏற முடியும் அப்படின்னா அது இந்த சர்ஜரி மூலமாக மட்டும்தான். இந்த எம்ஐஎஸ்ல இந்த knee replacement பண்ணும்போது ஸோ இன்சிஷனும் ரொம்ப சின்னது, பிளட் லாஸ் எதுவுமே இருக்காது. ஸோ ரொம்ப கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் இருக்கவங்களுக்கு கூட ஒரே டைமில் ஈவன் ரெண்டு முட்டி கூட ஒரே டைமில் மாற்றுறதுக்கான சாத்தியம் வந்து இதில் ஈஸி.
ஸோ அதிக பிளட் லாஸ் இருக்காது. அதிகமாக தசையை கட் பண்ணாததுனால நரம்பெல்லாம் எதுவும் கட் ஆகாமல் பெயின் வந்து ரொம்ப நாள் இருக்கும் அப்படின்ற கான்செப்டே இருக்காது. ஸோ தசைகள் வந்து இன்டாக்டாக இருக்கிறதுனால கீழே மூட்டு மட்டும் நம்ம மாற்றி விட்டுருவோம். ஸோ அந்த தசைகள் அது பாட்டுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். ஸோ அன்றைக்கே அவங்க எழுந்து நடக்கலாம், கிச்சனில் இருந்து சமைக்கலாம், படிக்கட்டு ஏறலாம், எல்லாமே பண்ணலாம். ஸோ அது வந்து இந்த எம்ஐஎஸ் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுன்ற புது டைப் ஆஃப் knee replacement ரொம்ப காமனாக பண்ணுற சர்ஜரி இது. பட் அதில் இந்த மாதிரி ஒரு இன்வென்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. அதை அந்த மாதிரி டெக்னிக்ஸில் தான் நாங்கள் ரொட்டீனாக கடந்த ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி சர்ஜரிஸ் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி we did as a team. So அதில் இப்போது அடுத்த அட்வான்ஸ்மெண்ட் வந்து இப்போ இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட்டில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த முட்டியில் இருக்கிற எலும்பு, அதாவது முட்டின்றது தொடை எலும்பும் அந்த கால் எலும்போட மேல் பகுதியும் அந்த தொடை எலும்போட அடிப்பகுதியும் மேல் பகுதியும் சேர்ற இடம். ஸோ அந்த போனை வந்து ஒரு எயிட் டு டுவெல் டைப்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணுவோம். சா மிஷின் வச்சு சின்னதாக அந்த போனை ஸ்லைஸ் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணுவோம். அந்த கட் வந்து நம்ம எப்படி வேணால் கட் பண்ணி அந்த முட்டியை ஸ்ட்ரைட் ஆக்கிக்கலாம், கோணை ஆக்கிக்கலாம், எப்படி வேணால் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்ம முன்னாடியே அதை வந்து ஒரு கிராஃப் போட்டு ஒரு மேக்ஸ் டயக்ராம் மாதிரி கால்குலேட் பண்ணி ட்ரேஸ் பேப்பரில் போட்டு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ கட் எடுக்கணும்னு முன்னாடியே அதுக்கு டெம்ப்ளேட்லாம் வச்சு அந்த சர்ஜரி பண்ணுவோம், பர்ஃபெக்டாக பண்ணணுன்றதுக்காக. ஸோ இந்த பிக்ஸி அப்படின்ற ஒரு புது டெக்னாலஜியில் இந்த எம்ஐஎஸ் knee replacement வந்து we are happy to say நாங்கள் தான் ஃபஸ்ட்டு இந்தியாவிலே இதை பண்ணியிருக்கோம். ஸோ நீ ரெஜிஸ்ட்ரியிலேருந்து அவங்க சொன்னது வந்து we have done the first M I S knee replacement bilateral, ஒரே டைமில் ரெண்டு முட்டியும் மாற்றி இந்த ஆகுமெண்டட் ரியாலிட்டின்ற இந்த ஒரு புது டெக்னாலஜி மூலமாக. ஸோ இதோட பெனிஃபிட் இப்போ நான் எம்ஐஎஸ் பற்றி சொன்னேன். இப்போ இதோட பெனிஃபிட் அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்ம எவ்வளோ பர்ஃபெக்டான சர்ஜன்ஸாக இருந்தாலும் நம்மளால் அந்த ஜீரோ டிகிரினா ஜீரோவில் கரெக்டாக வெட்டுறது வந்து அது there is always point nought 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 one கூட ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். அது எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம பண்ணாலுமே, but due to various reasons. But வந்து இந்த டெக்னாலஜியில் நீங்கள் இந்த ஆகுமெண்டட் ரியாலிட்டி கிளாஸ் போட்டுட்டு நீங்கள் ஒரு மானிட்டர் பார்க்கும்போது உங்கள் கண்ணுக்கு தெரியறது அதில் எல்லாமே கிராஃப்ஸாக தெரியும். அதில் எப்படி தெரியும்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு முட்டியை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அதில் எவ்வளோ கட்ஸ் எடுக்கணும்னு அந்த டெக்னாலஜியை கண்ணில் ஸ்கேன் பண்ணும்போதே நம்ம இப்போது உதாரணத்துக்கு நான் இப்போது ஒருத்தருக்கு சர்ஜரி பண்ணுறேன்னா அவரோட இடுப்பு, முட்டி இதெல்லாம் அது முன்னாடியே ஸ்கேன் பண்ணிடும் அந்த டெக்னாலஜி. பண்ணிவிட்டு அவங்களோட அளவு எந்த டிகிரியில் வளைஞ்சிருக்குன்னு சிஸ்டமில் நமக்கு முன்னாடி ஒரு பெரிய டிவியில் காமிக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா இப்போ அந்த முட்டியை ஸ்கேன் பண்ணி எவ்வளோ கட் பண்ணணும்னு ஒரு ஸ்கேல் வைக்கும்போது அது இன்னும் நான் எவ்வளோ கட் பண்ணணுமோ அதை பெண்ட் பண்ணிக்கிட்டே வந்தால் நான் கட் பண்ணுற ஆங்கிள் மாறிட்டே வரும். ஸோ அதுக்கப்புறம் நான் அதை கட் பண்ணும்போது அது நினச்ச அந்த ஜீரோ ஜீரோ டிகிரியில் என்னால் கட் பண்ண முடியும். அதுவே எனக்கு அதை வச்சு கொடுத்துரும். ஸோ அதை நான் அட்ஜஸ்ட் பண்ண பண்ண I can see the graph and I can adjust to whatever angle which I want to cut.
அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஒரு எக்ஸாம் எழுதிட்டு நம்ம கரெக்டாக தப்பான்னு டக்குன்னு செக் பண்ணுற மாதிரி நம்ம திருப்பி அதை நம்ம ஸ்கேன் பண்ணோம்னா அது நம்மளுக்கு கரெக்டாக கட் எடுத்திருக்கோமான்னு வேலிடேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது லாஜிக்கலாக எரர்ஸ் நடக்கிறதுக்கு வந்து very very negligible chance. So இந்த மாதிரி பர்ஃபெக்ட் சர்ஜரி அக்யூரேட்டாக ஒரு டயக்ராம் மாதிரி புக்கில் இருக்க மாதிரி பண்ண முடியுன்றதை வந்து இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு நம்மளால் பண்ண முடியும். ஸோ அது we did in M I S technique. So அது வந்து it's a new innovation. இதை நாங்கள் ஷேர் பண்ணணும், எல்லாருமே இந்த மாதிரி இது மூலமாக பயனடையணும். இன்னும் நிறைய பேர் இதை பார்த்து சர்ஜன்ஸும் சரி, ஹாஸ்பிட்டல்ஸும் சரி, பேஷண்ட்ஸும் சரி, இந்த மாதிரி ஒன்று இருக்குது அப்படின்னு அவங்க லைஃப்பை இன்னும் ஸ்மூத்தராக அமைச்சிக்கிறதுக்கு I advise, like I suggest everybody to kindly share this so that இதனால் எத்தனையோ பேருக்கு will get some benefits. So this is what we plan to present. அதே காஸ்ட் தான், இதில் எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மெட்டீரியல் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது ஒரு டெக்னிக், அவ்வளோதான். இதுக்கு சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வேணும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அந்த எம்ஐஎஸ்ல பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நாங்கள் அதை ப்ரொக்யூர் பண்ணி அது மூலமாக அதை நாங்கள் கம்ஃபர்டபுளாக பண்ணுறோம், அவ்வளோதான். பட் இது வந்து it's just a technique. So இதில் புதுசாக வேறு அந்த மாதிரி இல்லை. அதே நீ அவங்க நமக்கு என்ன இம்ப்ளான்ட்ஸ் கிடைக்குதோ, ஸோ அது என்ன டைப் அந்த பேஷண்ட்டுக்கு தேவை, அந்த மாதிரி ஒரு இம்ப்ளான்ட் டிசைனை சூஸ் பண்ணி பண்ணுறது தான் இந்த சர்ஜரி. மற்றபடி ரொட்டீனாக என்ன நீ ரீப்ளேஸ்மெண்ட்டோ அதே தான். இன்ஃபேக்ட் இது வந்து பேஷண்ட்டுக்கு சீக்கிரமாகவே சர்ஜரி டைம் முடிஞ்சிடும். ஸோ ஜென்ரலாக ஆகிறதோட பேஷண்ட்டுக்கு it will be even cost effective. So operation theatre charges இந்த மாதிரி செலவெல்லாம் அவங்க பண்ணுறாங்கன்னா கூட அதெல்லாம் குறையும். ஏன்னா வந்து நீ நீ ஆப்ரேட்டிங் டைமே கம்மி, நம்ம வெட்டுறதும் கம்மி, தைக்கிறதும் கம்மின்றப்ப so obviously it will be very cost effective.
கால் வலி ரொம்ப இருந்ததுங்க. ஆப்ரேஷன் பண்ண பிறகு கொஞ்சம் பரவாயில்ல. நம்பிக்கை டாக்டர் கொடுத்தாரு.
எங்க போறீங்க?
ஆப்ரேஷன் பண்ண பிறகு நல்லா இருக்கிறேன்.
உங்க பேர் என்ன?
முதல்ல ரொம்ப வலியாக இருந்தது.
எங்க போறீங்க?
ஜஸ்ட் உங்க பேர் சொல்லுங்க.
ஏஜ் என்ன? வயசு இல்லை, வயசுலாம் சொல்லுங்க.
வயசு என்ன?
உங்க பேர் வயசுலாம் சொல்லிட்டு பேசுங்க அண்ணா கூப்பிட்டு.
என் பேர் எம் ராணி, வயசு அறு எழுபத்தி நாலு.
ம் சொல்லுங்க.
நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னே ரொம்ப வலி இருந்தேன். அப்போவே சொன்னார், அப்போவே பண்ணியிருந்தா இவ்வளோ இருந்திருக்காது கஷ்டம். அப்போவே பண்ணியிருக்கேன். பயந்து கம்முன்னு ரொம்ப பேர் பா பண்ணாத காலே போயிடும் அப்படின்னாங்க. தைரியமாக பண்ணிக்கினேன் நான். இப்போ பரவாயில்ல, இப்போ ஏஞ்சி நடக்கிறேன்.
முன்னைக்கு விட இப்ப எப்படி இருக்குங்க?
இப்போ அப்படி தான் இருக்கோம் நாங்கள். வலி இருக்கோம் நாங்கள். ஒரு பத்து நாள் ஆகும் நாங்கள் ஏஞ்சி நடக்கிறதுக்கு. நல்லா ஆயிரும் நாங்கள்.
முட்டி வலி.
முட்டி வலி பரவாயில்ல, முட்டி வலி இல்லை.
முட்டி வலி எப்படி இருக்கு? இல்ல.
முட்டி வலி இல்லை. டாக்டர் தயவு எங்களுக்கு. அவர் தான் தைரியமே கொடுத்தாரு.
உண்மையிலே is great. நான் அவங்களோட பொண்ணு. ஆஹ் உண்மையிலே இது வந்து பெரிய விஷயம் எங்களுக்கு.
மூணு நாள், ஆறு நாள் ஆகுது, ஆறு நாள்.
ஆப்ரேஷன் வந்து ஃப்ரைடே நடந்துச்சு, வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நடந்து ஆக்சுவலாக it is really miracle. அன்னைக்கு நைட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கெல்லாம் டாக்டர் அவங்கள வாக் பண்ண வச்சுட்டார்.
நடக்க வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் மறுநாள் கூட எங்கள் அம்மாவுக்கு அந்த ஃபியர், because நம்ம எதனா ஒரு ராங் ஸ்டெப் வச்சுட்டோமோ அப்படின்ற ஒரு ஃபியர். பட் நிஜமாவே நெக்ஸ்ட் டே இன்னும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ஸ்டெப்பு. நெக்ஸ்ட் டே இப்போ வந்து எஸ்டர்டே நாங்கள் என்ன பண்ணோம்னா ஸ்டெப்ஸ் ஏற வச்சோம். ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் ஏறி அவங்களே இறங்குனாங்க. அது அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு இன்னும் ஆக்சுவலாக அந்த முட்டியில் அவங்களுக்கு வலி இல்லை. இன்னொன்று அந்த எம்ஐஎஸ்ல அந்த சர்ஜரி பண்ணதுனால அந்த காலில் அந்த புண்ணெல்லாம் கூட ரொம்ப சீக்கிரம் ஆறிடுச்சு ஆறிடுச்சு. நாங்கள் வந்து அருண் டாக்டருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஈவன் ஆறுமுக டாக்டர். ஸோ இவங்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. உண்மையிலேயே இது ஒரு great achievement. Thank you for all.
Introduction. இந்த பகுதி நிருபர்கள் எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி. ப்ளஸ் டூவில் அவர் கிட்டத்தட்ட மாவட்டத்தில் முதல் மாணவர். ப்ளஸ் டூவில் நம்ம சென்ட் ஜோசப்ஸில் தான் படித்தார். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எம்பிபிஎஸ்சில் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் படிக்கும்போது நிறைய மெடல்ஸ் வாங்கினார். அதை தாண்டி எம்எஸ் ஆர்த்தோ கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் பண்ணும்போது கோல்டு மெடலிஸ்ட் அவர். கோல்டு மெடலிஸ்ட்னால் வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆல் இண்டியா லெவலில் ஆல் இண்டியா லெவலில் கோல்டு மெடலிஸ்ட் ஆல் இண்டியா லெவலில் கோல்டு மெடலிஸ்ட்டு. நமக்கு வந்து வெளியில் சென்னையிலேருந்து பெரிய பெரிய சர்ஜன்ஸ்லாம் வந்துட்டு இருப்பாங்க. வந்துட்டு இருக்கும்போது இவருடைய டெக்னிக்ஸ்லாம் பார்த்துட்டு அவங்க இன்ஸ்பயர் ஆகி சீனியர் சர்ஜன்ஸ், நான் சொல்கிறது என் வயசில் இருக்கிற சீனியர் சர்ஜன்ஸ் எல்லாம் கேஎம்சியில் எஸ்எம்சிலெல்லாம் சீஃபாக இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து அவருடைய ஃபாலோவர்ஸாக மாறி அவர் சர்ஜரி பண்ணும்போது அவர் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்துட்டு அந்த டெக்னிக்ஸ்லாம் நிறைய மாற்றிருக்காரு. இந்த வெறும் மூட்டு மாற்று சிகிச்சை மட்டும் இல்லை, ப பல ட்ராமா சர்ஜரிஸாக இருக்கட்டும் அல்லது நீ ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், இவர் ஒரு தனி டெக்னிக் அதை பண்ணுறாரு. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அந்த வகையில் எங்களுக்கு என்னென்னு சொன்னால் சாய் ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் அருண் கிடைச்சது வந்து மிகப்பெரிய ஒரு வர பிரசாதம்.
இந்த எங்களோட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். இது மூலமாக எல்லாருக்கும் இது இந்த மாதிரி ஒன்று இருக்குன்றது அட்லீஸ்ட் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் ஆகணுன்றதுக்காக தான் இதோட நோக்கம். எல்லாருமே வந்ததுக்கு we are very thankful to you. So kindly have lunch. We have arranged lunch for you. Please have lunch and refreshments. சாப்பிட்டு போங்க. Thank you.